தினமும் அதிகமாக தண்ணீர் குடிப்பதால் உங்கள் உடலில் என்ன நடக்கும்? தெரிஞ்சுக்க இதை படிங்க. தினமும் அதிகமாக தண்ணீர் குடிப்பதால் உங்கள் உடலில் என்ன நடக்கும் என்று தெரியுமா? உடல் ஆரோக்கியத்திற்கு தண்ணீர் குடிப்பது மிகவும் அவசியம். நாம் தண்ணீர் குடிக்கும் போது அது நம் உடலுக்கு பல வகைகளில் உதவுகிறது. இது நம்மை நீரேற்றமாக வைத்திருக்கிறது. தண்ணீர் குடிப்பது உணவை ஜீரணிக்க உதவுவதுடன் நமது சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. மேலும் சிறுநீரகங்கள் நம் உடலில் இருந்து கழிவுகளை அகற்ற உதவுகிறது. நாம் தாகமாக இருக்கும்போது நமக்கு அதிக தண்ணீர் தேவை என்பதை நமக்கு உடல் சொல்கிறது. ஆனால் தாகம் இல்லாவிட்டாலும் நாள் முழுவதும் தண்ணீர் குடிப்பது நல்லது. இருப்பினும் அதிக தண்ணீர் குடிப்பது நம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். தினமும் அதிகமாக தண்ணீர் குடிப்பதால் உங்கள் உடலில் என்ன நடக்கும் என்று தெரியுமா? உங்கள் உடலுக்கு சோடியம், பொட்டாசியம் மற்றும் பிற எலக்ட்ரோலைட்டுகள் சரியாக செயல்பட வேண்டும். நீங்கள் அதிகமாக தண்ணீர் குடிக்கும் போது அது உங்கள் உடலில் உள்ள எலக்ட்ரோலைட்டுகளை, குறிப்பாக சோடியத்தை நீர்த்து போகச் செய்கிறது. இந்த ஏற்றத்தாழ்வு நரம்பு மற்றும் தசைகளின் செயல்பாட்டை சீர்குலைத்து குமட்டல், தலைவலி, குழப்பம் மற்றும் கடுமையான சந்தர்ப்பங்களில் வலிப்பு அல்லது கோமா போன்ற அறிகுறிகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் இரத்த ஓட்டத்தில் இருந்து கழிவுப் பொருட்கள் அதிகப்படியான தண்ணீரை வடிகட்டுவதே சிறுநீரகங்களின் பணி. தினசரி அதிக தண்ணீர் குடிப்பது உங்கள் சிறுநீரகங்களில் கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஏனெனில் அவை அதிகப்படியான திரவத்தை அகற்ற கடினமாக உழைக்கின்றன. காலப்போக்கில் இந்த செயல்முறை சிறுநீரக பாதிப்புக்கு வழிவகுக்கும். சிறுநீரக பிரச்சனைகள் ஏற்படும் அபாயத்தையும் அதிகரிக்கும். தண்ணீர் விஷம் என்று அழைக்கப்படும் தண்ணீர் நச்சுத்தன்மை ஒருவர் குறுகிய காலத்தில் அதிகமாக தண்ணீர் குடித்தால் ஏற்படும். தண்ணீர் நம் உடலுக்கு இன்றியமையாதது என்றாலும் அதிகப்படியான அளவு உட்கொள்வது இரத்தத்தில் உள்ள எலக்ட்ரோலைட்டுகளில், குறிப்பாக சோடியத்தில் ஆபத்தான ஏற்றத்தாழ்வுக்கு வழிவகுக்கும். குமட்டல், தலைவலி, குழப்பம் மற்றும் கடுமையான சந்தர்ப்பங்களில் வலிப்புகள் அல்லது கோமா ஆகியவை தண்ணீர் நஞ்சாக மாறுவதற்கான அறிகுறியாகும். அதிகப்படியான சிறுநீர் கழித்தல். அதிகப்படியான தண்ணீரை உட்கொள்வது சிறுநீர் உற்பத்தியை அதிகரிக்க வழிவகுக்கிறது. உங்கள் சிறுநீரகங்கள் உங்கள் உடலில் இருந்து அதிகப்படியான தண்ணீரை அகற்ற முயற்சிக்கிறது. இதன் விளைவாக அடிக்கடி சிறுநீர் கழிக்க இது உங்கள் தினசரி மற்றும் தூக்க முறையை சீர்குலைத்து சிரமத்தையும் அசௌகரியத்தையும் ஏற்படுத்தும். உங்கள் இரத்தத்தில் சோடியத்தின் செறிவு அசாதாரணமாக இருக்கும்போது ஹைப்போநெட்ரிமியா ஏற்படுகிறது. இந்த நிலை தினசரி அதிக தண்ணீர் குடிப்பது குறிப்பிடத்தக்க ஆபத்தை ஏற்படுத்தும். ஹைட்ரோநெட்மீரியாவில் அறிகுறிகள் சோர்வு, தலைவலி, குமட்டல் மற்றும் குழப்பம் ஆகியவை அடங்கும். கடுமையான சந்தர்ப்பங்களில் உடனடியாக சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் வலிப்பு, கோமா மற்றும் மரணம் கூட ஏற்படலாம்.
நீரேற்றமாக இருப்பது உங்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியம் என்றாலும் சமநிலையை பராமரிப்பதும் முக்கியம். உங்களுக்கு தாகம் எடுக்கும் போது தண்ணீர் குடிக்கவும். அதிக தண்ணீர் உட்கொள்வதை தவிர்க்கவும். குறிப்பாக நீங்கள் தீவிர உடல் செயல்பாடுகளில் ஈடுபடவில்லை என்றால் அல்லது அதிகமான வியர்வை வெளியேறவில்லை என்றால் அதிக அளவு தண்ணீர் குடிக்கக்கூடாது.